ஹலோ அஸ்பரன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் புத்தகத்துல இருக்கிற விரிவானம் பார்க்க போறோம். இயல் மூன்றுல என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தமிழ் ஒளிர் இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். மனிதர்கள் பார்த்தீங்கன்னா புதிய புதிய இடங்களை வந்து காண்பதுல ரொம்ப விருப்பம் கொண்டவங்க தான் நம்ம. பழமையான நினைவு சின்னங்கள் பார்க்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆசை இருக்கும். இயற்கை அழகு நிறைந்த பகுதிகள் வந்து பார்க்கணும். அப்புறம் வழிபாட்டு இடங்கள் அதை பார்க்கணும். கடற்கரை பகுதிகள் பார்க்கணும். தேசிய பூங்காக்கள் போன்ற இடங்களை வந்து என்னன்னா பார்த்தா நம்ம உள்ளத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுல வந்து தமிழோட பெருமையை விளக்குற சில இடங்களை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அன்பு மாணவர்களே, புத்தகங்கள்ல பாத்தீங்கன்னா பல வகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கதை புத்தகங்கள் இருக்கு, கட்டுரை புத்தகங்கள் இருக்கு, கவிதை புத்தகங்கள் வந்து இருக்கு. இது எல்லாமே நீங்க தெரிஞ்சதுதான், உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இது தமிழுடன் தொடர்புடைய இடங்களை குறித்த கையேடு. இந்த கையேட்டுல பாத்தீங்கன்னா தமிழோட தொடர்புடைய இடங்கள் அது வந்து இருக்கு இந்த கையேட்டுல அப்படின்னு சொல்றாங்க. இக்கையேடு பாத்தீங்கன்னா அத்தகைய இடங்களை நேரில் காண வேண்டும் அப்படின்ற ஆர்வத்தை தூண்டுமாறு நம்மளுக்கு உங்களுக்கு வடிவமைச்சு வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மளும் அந்த இடங்கள் என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தஞ்சையில இருக்க சரஸ்வதி மஹால் நூலகம். இதுதான் வந்து என்னன்னா படம் வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க. தஞ்சாவூர்ல இருக்க சரஸ்வதி மஹால் நூலகம். ஃபர்ஸ்ட் இந்தியாவில் உள்ள தொன்மையான நூலகங்களில் ஒன்று பாத்தீங்கன்னா ஆஹ் தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகமும் ஒன்று. இந்தியாவில இருக்கிற ரொம்ப பழமையான நூலகங்கள்ல ஒன்று என்னன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கிற சரஸ்வதி மஹால் நூலகமும் ஒன்று. இந்த நூலகம் பாத்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு முதல் வந்து என்னன்னா இயங்கி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருஷம் பாருங்க, ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு முதல் வந்து இறங்கி வந்து என்னன்னா இயங்கிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருஷம் வந்து வந்து என்னன்னா இயங்கிட்டு வருது. இங்க பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளுடைய ஓலைச்சுவடி இருக்கு. கையெழுத்து படினா கையாலே எழுதியிருப்பாங்கல்ல, அந்த படிகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தலைச்சிறந்த ஓவியங்கள் இருக்கு, தொன்மையான இசைக்கருவிகள் இருக்கு, சிற்பங்களும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்த தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகத்துல. அடுத்தது என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்ல இருக்கு. செம்மொழியாகிய தமிழுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகம் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில தமிழக அரசு வந்து என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஒரு பல்கலைக்கழகம் தோற்றுவிச்சாங்க. செம்மொழியாகிய தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பல்கலைக்கழகமாவே தோற்றுவிக்கப்பட்டதுதான் இந்த பல்கலைக்கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல தோற்றுவிச்சிருக்காங்க. இது தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா ஆயிரம் ஏக்கர் பரப்பளவுல அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைட்ல பாருங்க, இந்த கட்டடம் எல்லாமே த மி இழ் நாடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அப்படின்ற வந்து என்னன்னா வடிவமைப்பிலே வந்து கட்டப்பட்டிருக்கு இங்க இருக்க கட்டிடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இது தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல அமைக்கப்பட்டிருக்கு. வானத்துல இருக்க பார்க்க வானத்துல இருந்து பார்த்தா வந்து என்னன்னா தமிழ்நாடு என தெரியும் வகையில பாத்தீங்கன்னா இதோடைய கட்டட அமைப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்திய நாகரிகத்தோட பண்பாட்டு கூறுகள் அனைத்தையும் என்னன்னா விரிவாகவும் ஆழமாகவும் வந்து ஆராயணும். இந்திய நா இந்திய நாட்டோட இந்திய நாகரிகத்தோட பாரம்பரியம் பாரம்பரியமும் பண்பாட்டையும் வந்து என்னன்னா விரிவாகவும் ரொம்ப ஆழமாகவும் வந்து என்னன்னா ஆராய்ஞ்சு பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த பல்கலைக்கழகத்தோட நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஐந்து நம்ம பார்த்தோம்ல தமிழ்நாடு ஐந்து எழுத்துக்கு ஐந்து கட்டடங்கள், அந்த மாதிரி ஐந்து து புலங்கள் வந்து இங்க இருக்கு, இருபத்தைந்து துறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐந்து புலங்கள் என்னென்ன சொல்றாங்கன்னு பாருங்க. கலை புலம் இருக்கு, சுவடி புலம், வளர்த்தமிழ் புலம் இருக்கு, மொழி புலம் இருக்கு, அறிவியல் புலம் இருக்கு. இது மாதிரி மொத்தம் ஐந்து புலங்கள் இருக்கு. அது இல்லாம இருபத்தைந்து துறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பல்கலைக்கழகம் பாத்தீங்கன்னா தமிழ் மொழி ஆய்வுகள் செய்வது மட்டும் இல்லாம என்ன பண்ணுதா, சித்த மருத்துவத்துறை மூலம் பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில பாத்தீங்கன்னா மரு மருத்துவ தொண்டு செய்து வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பல்கலைக்கழகம் பாத்தீங்கன்னா தமிழ் மொழி ஆய்வு மட்டும் செய்யல, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சித்த மருத்துவ முறை மூலியமா வந்து என்னன்னா மருத்துவ தொண்டும் வந்து செஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்திய ஆட்சி பணியை வந்து என்னன்னா பயிற்சியாளர்களுக்கு பாத்தீங்கன்னா தமிழ் மொழி பயிற்சியை இப்பல்கலைக்கழகமே வந்து என்னன்னா வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆட்சி பணிக்கு போகணும் அப்படின்னு வந்து என்னன்னா பயிற்சியை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை பாத்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகமே வந்து வந்து தருது அப்படின்னு சொல்றாங்க. இங்க மிகப்பெரிய நூலகமும் வந்து இங்கேயும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல இருக்க பல்வேறு நாடுகளை சேர்ந்த பல்வேறு மாணவர்கள் பாத்தீங்கன்னா இங்க வந்து தமிழ் மொழியை வந்து கத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் பல்கலைக்கழகம் பார்த்துட்டோம், தஞ்சாவூர்ல இருக்கு. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். உவேசா நூலகம் சென்னையில இருக்கு. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்ட இந்த நூலகத்துல பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, வடமொழி உள்ளிட்ட பல வகை மொழி வந்து என்னன்னா அது ரிலேட்டடா இருக்கிற புத்தகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தெட்டு ஓலைச்சுவடிகள் இருக்காம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு தமிழ் நூல்களும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க உவேசா நூலகத்துல. அடுத்தது கீழ்திசை நூலகம், இதுவும் வந்து சென்னையில தான் இருக்கு. இந்த நூலகம் பாத்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி இங்க வந்து நிறைய மொழி புத்தகங்கள் வந்து இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு மொழிகளோட பல்வேறு மொழிகளோட ஓலைச்சுவடிகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இத்தனை மொழிகளுடைய இத்தனை மொழிகளில் எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகள் இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கணிதம், வானியல், மருத்துவம், வரலாறு உள்ளிட்ட பல்வேறு துறை நூல்களும் வந்து இங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா தற்பொழுது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட ஏழாவது மாடி ஏழாவது தளத்துல வந்து இயங்கி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
கன்னிமாரா நூலகம் அப்படின்ற நூலகம் சென்னையில இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து தொடங்கப்பட்டிருக்கு கன்னிமாரா நூலகம் அப்படின்ற நூலகம். இது தமிழ்நாட்டோட மைய நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லைப்ரரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைப்ரரி இருக்கும். அதுதான் வந்து மைய நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டோட களஞ்சிய நூல்களில் ஒன்றாகவும் விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. களஞ்சிய நூலகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழைய பிரதிகள் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் களஞ்சிய நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது இந்தியாவில் இருக்கிற களஞ்சிய நூலகத்துல ஒன்றா வந்து விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூலகத்துல பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுல வெளியிடப்படுற புத்தகங்கள், நாளிதழ்கள், இந்தியாவில வெளிப்ப வெளியிடுற வந்து புத்தகங்களா இருக்கட்டும், நாளிதழ்களா இருக்கட்டும், பருவ இதழ்களாகவும் இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு படி ஒரு பிரதி வந்து என்னன்னா இங்க வச்சு பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நூலகத்துல பாத்தீங்கன்னா மூன்றாம் தளத்துல மறைமலை அடிகள் நூலகம் வந்து செயல்பட்டு வருது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் கீழ்திசை சுவடிகள் நூலகம். இது வந்து என்னன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல ஏழாம் மாடியில செயல்பட்டு வருது. அது போல என்னன்னா இங்க வந்து மறைமலை அடிகள் நூலகம் பாத்தீங்கன்னா இங்க இருக்க கன்னிமாரா நூலகத்துல மூன்றாம் மாடியில செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம் சென்னையில. திருவள்ளுவரோட புகழை உலகறிய செய்யும் வகையில பாத்தீங்கன்னா சென்னையில கோடம்பாக்கம் அப்படின்ற இடத்துல வள்ளுவர் கோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலைக்கூடம் வந்து வச்சிருக்காங்க. இதன் கட்டுமான பணிகள் பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மூணு வருஷம் வந்து தொடர்ந்து நடத்தியிருக்காங்க. இது திருவாரூர் தேர் போன்ற அமைப்புல வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த வள்ளுவர் கோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி திருவாரூர் தேர் மாதிரி வந்து அமைச்சு அதனை ரெண்டு யானைகள் இழுத்துட்டு போற மாதிரி வந்து கருங்கற்களால வந்து என்னன்னா உருவாக்கப்பட்டிருக்கு இந்த அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதன் அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து அடி வந்து என்னன்னா நீளம் இருக்கான். இருபத்தைந்து அடி நீளம் இருக்கு, இருபத்தைந்து அடி அகலம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேரோட மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தெட்டு அடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரண்டு பக்கங்களிலும் பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு நான் ஒவ்வொரு பக்கத்துக்கும் நான்கு சக்கரங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது மாதிரி வந்து என்னன்னா மொத்தம் வந்து எட்டு சக்கரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்கு சக்கரங்கள் வந்து தனி தனி கற்களால அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடைக்கோடியில இருக்கிற சக்கரங்கள், இந்த ஓரத்துல இருக்க சக்கரங்கள் பாருங்க பெருசா இருக்கு. நடுவுல இருக்கிற இரண்டு சக்கரங்கள் பாத்தீங்கன்னா சி சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தேரோட மையத்துல இருக்கிற எண்கோண வடிவ கருவறையில பாத்தீங்கன்னா திருவள்ளுவரோட சிலை வந்து கவினுற அமைக்கப்பட்டுள்ளது. தேரோட மையத்துல சென்டர்ல பாத்தீங்கன்னா அந்த கருவறைக்குள்ள திருவள்ளுவரோட சிலை வந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வள்ளுவர் கோட்டத்துல பாத்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக வந்து ஒரு அரங்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அரங்கமும் பக்கத்துல வந்து என்னன்னா அட்டாச்சா இருக்கு. அந்த அரங்கத்துல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களும் வந்து என்னன்னா செதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அறத்துப்பால் பாருங்க, அறத்துப்பால்ல இருக்கிற திருக்குறள் அறத்துப்பால் பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை மூன்றா பிரிச்சிருப்பாங்க. அதனாலதான் மு முப்பால் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றோம். இந்த மாதிரி அறத்துப்பால்ல இருக்கிற குறள்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருநிற பளிங்கு கல்ல வந்து என்னன்னா பொறிச்சிருப்பாங்க. பொருட்பால்ல இருக்கிற குறள்லாம் பார்த்தீங்கன்னா வெண்ணிற க வெண்ணிற பளிங்கு கல் அதுல வந்து என்னன்னா எழுதியிருப்பாங்க. இன்பத்துப்பால்ல இருக்கிற ஆஹ் திருக்குறள்லாம் பார்த்தீங்கன்னா செந்நிற பளிங்கு கல்ல வந்து அழகாக வந்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திருக்குறளோட கருத்துக்களை விளக்கும் ஓவியங்களும் வந்து என்னன்னா வரையப்பட்டிருக்கு இங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவுமே ஒரு அழகான இடம். தமிழை வந்து என்னன்னா பெருமைப்படுத்துறதுக்காக வந்து என்னன்னா இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்தது என்ன இடம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் தெற்கு எல்லையாகிய கன்னியாகுமரியில பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருடைய சிலை வந்து தமிழக அரசு வந்து நிறுவியிருக்காங்க. விவேகானந்தர் பாறைக்கு பக்கத்துல கடலுக்கு நடுவுல நீர் மட்டத்திலிருந்து முப்பது அடி உயரத்துல ஒரு பாறை வந்து என்னன்னா வச்சிருக்காங்க. அதுக்கு மேலதான் அந்த சிலையை வந்து அமைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. கீழே இருக்கிற பாறை பார்த்தீங்கன்னா கீழே இங்க இருக்கு பாருங்க, இந்த பாறை வந்து என்னன்னா முப்பது அடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முப்பது அடி உயரம் கொண்ட பாறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பாறை மேலதான் அந்த சிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆஹ் இது எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அந்த சிலையை அமைக்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வந்து என்னன்னா இந்த பணியை வந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொதுமக்கள் பார்வைக்காக ரெண்டாயிரமாம் ஆண்டு வந்து தொடங்கு திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரமாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி திங்கள் முதல் நாள் வந்து திறந்து வைக்கப்பட்டது. கிட்ட கிட்டத்தட்ட பத்து வருஷமா வந்து என்னன்னா இந்த சிலையை அமைக்கிறதுக்காக வந்து என்ன தேவைப்பட்டிருக்கு. பாறையிலிருந்து சிலையோட உயரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அடி. திருக்குறள்ல நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கு. இதை சொல்றதுக்காக தான் நூத்தி முப்பத்தி மூணு அடியில வந்து இந்த சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. இது திருக்குறளோட மொத்த அதிகாரங்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களா. அடுத்தது அறத்துப்பாலோட அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா உணர்த்துவது போல இந்த பீடம் இருக்குல்ல, கீழே இருக்கிற இந்த பீடம் பார்த்தீங்கன்னா இந்த இதான் பீடம். இது வந்து கீழே இருக்கிறது பாறை, இது முப்பது அடி. இந்த பீடம் பார்த்தீங்கன்னா அறத்துப்பால்ல எத்தனை அதிகாரங்கள் இருக்கு, முப்பத்தி எட்டு அடி இருக்கு. இது வந்து முப்பத்தி எட்டு அடி. மேல இருக்கிற இந்த சிலை பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரோட சிலை பொருட்பால்ல எழுபது அதிகாரம் இருக்கும். அடுத்தது இன்பத்துப்பால்ல இருபத்தஞ்சு அதிகாரம் இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபது இருபத்தஞ்சு ரெண்டுத்தையும் சேர்த்தா தொண்ணூத்தி ஐந்து அடி வந்து இருக்கும். சிலை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்து அடி வந்து உயரம் உள்ளதா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பீடத்தோட உட்புறத்துல பார்த்தீங்கன்னா இந்த பீடம் நம்ம பார்த்தோம்ல முப்பத்தெட்டு அடி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த உட்புறத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் அமைஞ்சிருக்கு. அந்த மண்டபத்தோட உட்சுவர்ல பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒவ்வொரு குறள் அப்படின்ற வீதம் பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களுக்கு நூத்தி முப்பத்தி மூணு குறள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் வந்து செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. திருவள்ளுவர் சிலையை அமைப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று டன்ல இருந்து எட்டு டன் கல் வரை, எட்டு டன் எடை வரை உள்ள கற்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மூன்று டன்ல இருந்து எட்டு டன் வரையும் வெயிட் இருக்கிற கற்களை பயன்படுத்தியிருக்காங்க.
மொத்தம் மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கருங்கற்கள் வந்து என்னன்னா பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திருவள்ளுவர் சிலை மட்டுமே என்னன்னா மொத்தம் ஏழாயிரம் டன் எடை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திருவள்ளுவர் சிலைக்கு வந்து என்னன்னா செல்வதற்கு படகு வசதி வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்தே பாத்தீங்கன்னா ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து இங்க நாள்தோறும் வந்து என்னன்னா பார்த்துட்டு போறாங்க. தமிழோட பெருமை மிகு அடையாளமாக இந்த சிலை பாத்தீங்கன்னா உயர்ந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எந்த விஷயத்த வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உலக தமிழ் சங்கம் மதுரையில நடந்துச்சு. மதுரை மாநகரோட தல்லாக்குளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பகுதியில பாத்தீங்கன்னா காந்தி அருங்காட்சியகம் அருகு காந்தி அருங்காட்சியகம் இருக்கு. இந்த தல்லாக்குளம் பகுதியில காந்தி அருங்காட்சியகம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா உலக தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டிடம் கட்டியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா சுமார் எண்பத்தி ஏழாயிரம் சதுர அடி பரப்பளவில் மனதை கவரும் வகையில கவ கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சுமார் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் சதுர அடி பரப்பளவுல வந்து என்னன்னா கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பாத்தீங்கன்னா மதுரையில் நடைபெற்ற உலக தமிழ் மாநாடு வந்து என்னன்னா மாநாட்டுல வந்து என்ன சொன்னாங்கன்னா மதுரையில உலக தமிழ் சங்கம் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் வருஷமே. அதன்படி என்னன்னா இந்த கட்டடம் வந்து என்னன்னா இப்ப கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து அந்த கட்டடத்தோட படம் வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க, உலக தமிழ் சங்கம் மதுரை அப்படின்னு சொல்லிட்டு. உலக தமிழ் சங்கம் வந்து என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து மதுரையில் நடந்துச்சு. அப்பயே வந்து இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து என்னன்னா கட்டி திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இதனுள் பாத்தீங்கன்னா பன்னாட்டு அளவிலான கருத்தரங்க கூடங்கள் வந்து இருக்கு. கருத்தரங்க கூடங்கள் இருக்கு, ஆய்வகங்கள் இருக்கு, இது இல்லாம நூலகம் இருக்கு, பார்வையாளர் அரங்கம் இருக்கு. இது எல்லாமே வந்து என்னன்னா ரொம்ப அழகா வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வெளிப்புற சுற்றுச்சுவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களும் வந்து என்னன்னா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது உலக தமிழ் சங்கத்தோட மற்றொரு அமைப்பான சங்க தமிழ் காட்சி கூடம் பாத்தீங்கன்னா உலக தமிழ் சங்கத்துல வந்து இன்னொரு அமைப்பு இருக்கு. இதுதான் சங்க தமிழ் காட்சி கூடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது ஒரு தனி கட்டடத்துல இங்கே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தர்மிக்கு பாண்டியன் மன்னன் பொற்கிழி வழங்கிய திருவிளையாடல் புராண காட்சி இதன் நுழைவாயிலில் புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. புடைப்பு சிற்பம் அப்படின்னா தனியா இருக்காது, செவுத்திலே வந்து சிற்பம் வந்து அமைச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு புடைப்பு சிற்பமா வந்து எதை அமைச்சிருக்காங்கன்னா தர்மி அப்படின்ற புலவருக்கு பாண்டிய மன்னன் பொற்கிழி, அதாவது பொன் ஆஹ் பொன் பரிசல்னு சொல்லுவாங்கல்ல, பொன் பொற்காசை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி துணியில கொடுப்பாங்க, அதுதான் பொற்கிழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பொற்கிழியை வந்து திருவிளையாடல் புராணம் அதுல வந்து வழங்கிய காட்சியை வந்து திருவிளையாடல் புராணத்துல சொல்லியிருப்பாங்க. அதை வந்து என்னன்னா புடைப்பு சிற்பமாக இங்க வரையப்பட்டுள்ள இங்க செதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இங்க இருக்கிற காட்சி கூடத்துல பாத்தீங்கன்னா வள்ளல்கள், வள்ளல்கள்னா அந்த கடையேழு வள்ளல்கள் சொல்லுவாங்க, அவங்க புலவர்கள் ஆகியோரோட வாழ்க்கை நிகழ்வுகளை பாத்தீங்கன்னா ஓவியங்களாகவும் சிற்பங்களாகவும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தொல்காப்பியர், அப்புறம் ஔவையார், கபிலர் ஆகியோருடைய முழு உருவ வெண்கல சிலைகள் வந்து நிறுவியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேலும் பாத்தீங்கன்னா இதோட சுற்றுச்சுவர்கள்ல சங்க இலக்கிய காட்சிகளை பாத்தீங்கன்னா வண்ண ஓவியங்களாகவும் வந்து வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாம் தமிழ் சங்கம் அமைந்த மதுரையில பாத்தீங்கன்னா உலக தமிழ் சங்க கட்டடமும் சங்க தமிழ் காட்சி கூடமும் வந்து பாத்தீங்கன்னா தமிழோட பெருமையை வந்து பறைசாற்றி நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து என்னன்னா மூன்று சங்கங்கள் சொல்லுவாங்க. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு சொல்லிட்டு. முதல் ரெண்டு சங்கம் இருந்த இடம் வந்து இப்ப இல்ல. மூன்றாவது தமிழ் சங்கம் தான் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற மதுரையில இது வந்து அமைஞ்சிருக்கு. அந்த மதுரையில பாத்தீங்கன்னா இந்த உலக தமிழ் சங்க கட்டடமும் சங்க தமிழ் காட்சி கூடமும் நின்று இன்னைக்கு தமிழோட பெருமையை நிலைநாட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது சிற்பக்கலை கூடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூம்புகார், அதை வந்து அதை பத்தி பார்க்கலாம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சோழர்களுடைய தலைநகரமாகவும் துறைமுகமாகவும் வந்து என்னன்னா இந்த இந்த இடம் வந்து விளங்கியிருக்கு, பூம்புகார் அப்படின்ற இடம். அந்த காலத்துல இது பேர் காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புகார் நகரம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த நகரை பற்றிய செய்திகள் பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல சொல்லியிருக்காங்க, பட்டினப்பாலையில சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா மருவூர் பாக்கம் அப்படின்ற ஒரு கடல் பகுதி இருக்கு, பட்டினப்பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகர பகுதியும் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சிலப்பதிகாரத்துல சொல்லியிருக்காங்க. பின்னர் பாத்தீங்கன்னா ஏற்பட்ட கடல் கோள், கடல் கோள் அப்படின்னா என்னன்னா கடல் வந்து நிலத்துக்கு வர்றது, அதான் கடல் கோள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி கடல் கோள் வந்ததால பூம்புகார் நகரமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நகரத்தோட பெருமையை பாத்தீங்கன்னா உலகறிய செய்யறதுக்காக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு பாத்தீங்கன்னா பூம்புகார் கடற்கரையில சிற்ப கலைக்கூடம் ஒன்றை வந்து என்னன்னா ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த நகரோட பெருமையை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சிற்ப கலைக்கூடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருஷம் வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த கூடம் பாத்தீங்கன்னா ஏழு நிலையான மாடங்களை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லுறாங்க. கண்ணகியோட வரலாற்றை விளக்கும் நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள் வந்து என்னன்னா இதில் இடம்பெற்றுள்ளன. கண்ணகியோட வரலாற்றை விளக்குமாறு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள் இருக்கு. கண்ணகியோட வரலாறு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை வந்து செதுக்கியிருக்காங்க. மாதவிக்கும் வந்து என்னன்னா இங்க ஒரு பெரிய சிலை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் வந்து அந்த அதுக்கான படம், சிற்ப கலைக்கூடம். அந்த படம் வந்து காமிச்சிருக்காங்க பாருங்க. அந்த கலைக்கூடத்துக்கு பக்கத்துல இளஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் நெடுங்கல் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இளஞ்சி மன்றத்திலையும் பாவை மன்றத்திலையும் பாத்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டுள்ள பெண் உருவங்கள் வந்து நம் கருணையும் கருத்தையும் கவர்கின்றன. இளஞ்சி மன்றத்திலையும் பாவை மன்றத்திலையும் நிறைய பெண் உருவங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் நம்ம கண்ணையும் கருத்தையும் கவர்ற மாதிரி வந்து அழகா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெடுங்கல் மன்றத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கற்றூண் இருக்கு. அதை சுற்றி பாத்தீங்கன்னா சின்ன எட்டு சின்ன சின்ன கற்றூண் வந்து இருக்கு, கல்லால செய்யப்பட்ட தூண். ஒரு பெரிய தூண் இருக்கு, கல்லால செய்யப்பட்ட தூண். அதை சுத்தி எட்டு சின்ன சின்ன கற்று கல்லால செய்யப்பட்ட தூண் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எட்டு மனித உருவங்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து தற்கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதை வந்து ரீசெண்டா இருக்கிறவங்க தான் வந்து பண்ணியிருக்காங்க இந்த சிற்பங்கள்லாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இத்தகைய கையேட்டுல பாத்தீங்கன்னா நாம் கண்ட பகுதிகள் எல்லாமே தமிழோட பெருமையை உலகறிய செய்ய வந்து என்னன்னா நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மொழி வந்து என்னன்னா பாராட்டுக்குரியதாக்கணும், ஒரு மொழியோட சிறப்பு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு வந்து என்னன்னா நம்ம நாட்டுல வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அப்பனா அந்த மொழி எவ்வளவு சிறப்பான மொழியா இருந்திருக்கணும். இவற்றை காணும்போது பாத்தீங்கன்னா தமிழோட வாழ்வையும் தமிழ் மொழியோட சிறப்பையும் நம்ம அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இத்தகைய சிறப்பு மிக்க இடங்களுக்கு என்னன்னா சென்று பார்வையிடுறது பார்வையிடுறதும் அதை பாதுகாக்க வேண்டியதும் தமிழராகிய நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வீடியோல வந்து நம்ம நிறைய தமிழ் சம்பந்தப்பட்டமான தமிழ் ஒளிர் இடங்கள் அப்படின்ற தலைப்புல வந்து நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.